ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மருத்துவத்துறையிலிருந்து அந்த காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலிருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் உள்ள, அதாவது கரூர் மாவட்டத்தில் உள்ள துணை இயக்குனர் சுகாதார பணி அலுவலக வட்டார அலுவலக சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒப்பளிக்கப்பட்ட கீழ்ப்பண்டப்பட்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விளம்பரம் வெளியிடப்பட்ட நாளிலிருந்து 15 நாட்களுக்குள் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும். மேலும் 6/1/2024 அன்று மாலை 5 மணிக்குள் விண்ணப்பங்கள் பெறவும் முடிவு பெறும் என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 6/1/2024ஓட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்க அட்ரஸ் சென்றடைய மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஏஎன்எம் வந்து அறிவிச்சிருக்காங்க. 2 காலி பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரி வந்து ப்ரீ மந்த்துக்கு அப்படின்னு பார்த்தா 14,000 ரூபா வந்து மந்த்லி சேலரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. Certificate of ANM qualification for government approved private ANM school which is recording Indian Nursing Council வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ஆன் கான்ட்ராக்ட் பேஸ் தான் ஏஎன்எம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது வந்து எல்லா ஜாப்புமே கான்ட்ராக்ட் தான், பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த காலிப்பணிகள் வந்து லேப் டெக்னீஷியன், இதுக்கும் 2 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து 13,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ இன்னும் நீங்கள் மல்டி லேப் டெக்னாலஜி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இருக்கவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு, இதுக்கு வந்து காலிப்பணிகளை வந்து 1 அறிவிச்சிருக்காங்க. மந்த்லி சேலரியில் வந்து 8,500 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. 8th standard வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் போதும். இதுவும் கான்ட்ராக்ட் ஜாப் தான். 20லேருந்து 35 வயசு வரைக்கும் தான். எல்லா இதுக்குமே எல்லா காலிப்பணியிடங்களுக்குமே வந்து சேம் ஏஜ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இது காலிப்பணிகள் 1 அறிவிச்சிருக்காங்க. 13,500 ரூபா monthly salary. Any degree with 1 year நீங்கள் வந்து பிஜி டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் இங்கிலீஷ் அண்டு தமிழில் வந்து டைப் ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ப்ரே டேக்கு வந்து 300 ரூபா வந்து சம்பளம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 4 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து 7,800 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. 8th standard வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இதுவும் கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஒரு டேக்கு வந்து 300 ரூபா சேலரி வீதமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. 4 காலிப்பணிகள். இது வந்து சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து டே கணக்கில் வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆயுர்வேத மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து ஒரு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. 34,000 ரூபா monthly salary. Graduate and registration with responsibility board counselling. இதில் வந்து என்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா தமிழ்நாடு இந்தியன் மெடிசனில் வந்து டிஎஸ்எம்சி வந்து முடித்தவங்களும் டிஎன்ஹெச்எம்சி முடித்தவங்களும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆன் கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து ப்ரோக்ராம் அட்மினிஸ்ட்ரேஷன் அசிஸ்டன்ட் வந்து ஒரு காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து 12,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் நாலேஜ் வந்து இருக்கணும். 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து கான்ட்ராக்ட் பேஜ் தான், அதே தான் சேம் வயசு தான். எல்லா போஸ்டிங்குமே வந்து 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து டென்டல் சுகர் அதுக்கு 2 காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. 34,000 ரூபா சம்பளம். பிடிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும் கிராஜுவேட்டு. அடுத்து அசிஸ்டண்ட் வந்து கேட்டிருக்காங்க. அது பல் டாக்டருக்கான அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. அது 2 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 13,800 ரூபா வந்து சம்பளம் அறிவிச்சிருக்காங்க. 10th pass பண்ணால் போதும். ப்ளஸ் அந்த சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 1 இயர் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பல் டாக்டருக்கான அசிஸ்டண்ட்கான எக்ஸ்பீரியன்ஸும் அதில் வந்து 1 இயர் வந்து கேட்டிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேஸ் தான். அடுத்து கிளீனர் வந்து கேட்டிருக்காங்க. எம்எம்யூ கிளீனர்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 710 ரூபா வந்து சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 18,460 ரூபா ஒரு நாளைக்கான மந்த்லி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. 8th standard வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் போதும். ஆன் கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து உள்ள காலிப்பணிகள் அப்படின்னு பார்த்தா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 வந்து கொடுத்துருக்காங்க. 4 காலிப்பணிகள் வந்து நீங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து 14,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. 12th pass பண்ணியிருக்கணும். அதில் வித்து பாட்னி ஜுவாலஜி முடிச்சிருக்கவங்க தான் அப்ளை பண்ணலாம். Must have passed in Tamil language subject in SSLC லெவலில் வந்து நீங்கள் தமிழ் லாங்குவேஜில் தான் பாஸ் பண்ணியிருக்கணும். 2 years multipurpose health workers, health inspector and sanitation inspector வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த டிப்ளமோ கோர்ஸில் உள்ள ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஒர்க் வந்து நீங்கள் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து 2 காலிப்பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 18,000 ரூபா வந்து சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. டிஜிஎன்எம் முடித்தவங்க, பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க, பிஎஸ்சி நர்சிங் வித் இன்ட்ரெஸ்ட் முடித்தவங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் அண்டர் the TN, அதாவது நர்சிங் கவுன்சிலிங் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது கான்ட்ராக்ட் பேஸ் தான். 20 to 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நிபந்தனைகளை வந்து இந்த பதவி முற்றிலுமே தற்காலிகமானது. இது வந்து ஃபுல்லாமே எல்லா காலிப்பணிகளுமே தற்காலிகமான காலிப்பணிகள் தான். எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது.
இந்த காலிப்பணிகளை வந்து எப்போதுமே பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பணியில் சேருவதற்கு சுய விருப்ப கடிதம் வந்து அளிக்க வேண்டியிருக்கும். சுய விருப்ப கடிதத்தின்படி தான் இதில் வந்து பணியில் வந்து நம்மளை வந்து சேர்த்துக்கிடுவாங்க. பணியில் சேருவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து லெட்ரு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப வேண்டிய வந்து முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் மாவட்டம், கரூர் உள்ள மாவட்டத்தில் இருந்தால் இந்த காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. குறிப்பு வந்து விண்ணப்பங்கள் நேரில் விரைவு தபால் மூலமாக வரவேற்கப்படுகிறது. விண்ணப்ப படிவங்கள் அருகில் உள்ள மாவட்ட துணை இயக்குனர் சுகாதார பணி அலுவலகம் மற்றும் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பெற்றுக்கொள்ளலாம். மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. விண்ணப்பத்துடன் வயதிற்கான சான்றிதழ், கல்வி தகுதிக்கான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், வேலை வாய்ப்புக்கு பதிவு சான்றிதழ் ஆகியவற்றுக்கான நகல்களை இணைக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக விண்ணப்ப படிவத்தின் கையொப்பமிட வேண்டும். அசலாக கையொப்பமிட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. விண்ணப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்து அது கீழே நீங்கள் வந்து கையெழுத்து போடுவீங்க. அதில் வந்து சில பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கையெழுத்து போட்டு அதை கையில் வச்சுக்கிட்டு சிராக்ஸ் எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி அனுப்புகிற அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரிஜினல் தான் நீங்கள் அனுப்பணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.